Hi views, welcome to Dada Aseel care. நான் உங்கள் தாதாபாய். அது நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து அந்த பிரீட் மெயின்டைன் பண்ணிட்டு வரோம். பேர் பார்த்தீங்கன்னா டோக்கர் துமுர் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஃபோட்டோஸ் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த டோக்கர் துமுர் லைன் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்குன்னு சில அமைப்புகள் வந்து இருக்கும். அது எனக்கு தெரியும். என்ன ஏன்னா மற்ற சேவல் கோழிங்களை விட நம்ம வீட்டில் இருக்கிற சேவல் கோழிங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அமைப்புகள் இருக்கும். அதை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணலாம். ஓ, இது வந்து நம்ம லைனில் மிக்ஸ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி இப்போ அந்த பட்டா என்ன பண்ணுச்சுனாக்கா கரெக்டாக எட்டு மாதத்தில் ரெண்டு களம் பறந்தது. எட்டே மாதம் தான். ஏன்னா ஒரே ஒரு டப்னிங்கு சும்மா ஒரு ஒரு மூணு நிமிஷத்துக்கு அஞ்சு நிமிஷம் தான் பறக்க விட்டு பார்த்தோம், எப்படி பறக்குது என்ன இதுன்ட்டு. ஓகே, பார்த்தோன்னே நமக்கு வந்து திருப்தி ஆச்சு. சரி ஓகே. அதுக்கப்புறமா அதை வந்து ரெண்டு டோர்னமெண்ட்டில் விட்டோம். அடுத்து அடுத்து எப்படி விட்டோம்னாக்கா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ரெண்டு டோர்னமெண்ட் இருந்துச்சு. அப்போ ரெண்டு டோர்னமெண்ட்லையுமே விட்டதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சனால ரெண்டு டோர்னமெண்ட்லையுமே விட்டோம். ரெண்டு இடத்துலையுமே வந்து சூப்பராக வந்து பந்தயம் அடிச்சது. இப்போ அந்த அந்த அதோடைய கதை தான் நான் சொல்ல போகிறேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நல்ல சேவல் கோழிங்களை வளர்த்து அதில் இருக்கிற நன்மைகளை நம்ம எடுக்கிறது தான் நமக்கு வந்து பெருமை. ஓகேவா? நமக்கு மட்டும் பெருமை இல்லை, நம்ம சேவலுக்கும் கோழிக்கும் பெருமை. இந்த ஊர்லேருந்து ஒரு பட்டா வந்துச்சு, இன்னாருடைய பட்டா சூப்பராக பறந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் புகழமாக இருக்கும். நம்ம நினைக்கிறது சேவல் சோக்கள் நம்ம நினைக்கிறது இதுதான், பட்டா வந்து பந்தயம் அடிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த பட்டாவுடைய வீடியோ போடுறேன். அதாவது அதோடைய சும்மா ஒரு ஃபோட்டோஸு அதோடைய வாக்கிங் வீடியோ மாதிரி போட்டு வரேன், பாருங்கள். எப்படின்னாக்கா இந்த டோக்கர் துமுர்ன்றது ஒரு பெட்டை மாதிரி லைனேஜ். ஓகேவா? அந்த பெட்டை மாதிரி லைனேஜ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தும்முர் வரும், தும்முர் பெட்டை மாதிரி வரும், தும்முர் யாக்கோத்து அந்த மாதிரி கலர் தான் வரும், தும்முர் பீலா இந்த மாதிரி தான் அதிகபட்சம் வரும். அந்த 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 சேவல் கோழிங்களுக்கு மட்டுமே வந்து அந்த கலர் எப்போவுமே வரும். ஏன் காரணம் என்னன்னாக்கா அதுக்கு நம்ம போட்டு எடுத்தது வந்து தும்முரில் ஒரு கோழி. அதனால அந்த தும் அந்த கோழியோடைய வம்சாமொழியை அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறது, புரியுதுங்களா? அது இப்போ அந்த தும்முர் கோழியோடைய நம்ம சிஷ்ய பையன், அதாவது என்னுடைய சிஷ்ய பையன் எடுத்துகிட்டு போய் பில்டு பண்ணி அதில் வந்து பொறிச்சு வளர்ந்து பட்டாவானதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று வந்து ஏழு களம் பறந்தது, இன்னொன்று ஆறு களம் பறந்தது. எங்கே பறந்தது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கும்பகோணத்தில் பறந்தது. ஓகேவா? சின்ன ஒரு குழு. ஏன்னா நம்ம டீட்டெயிலாக இங்கே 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 நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு எங்கே பறந்தது, யார் மேலே பறந்தது, வீடியோ இருக்கா அதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம போகணும் அவசியம் கிடையாது. இருந்தாலும் சரி, நம்மளுடைய ஒரு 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 பொருளுடைய ஒரு பெருமை வந்து நம்ம சொல்கிறது, ப்ளஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா எல்லாரும் நல்ல சேவல் கோழிங்க அப்படின்ட்டு. அதனால் அப்போ இந்த தும்மர் கோழி லைன் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக வந்து நம்ம வீட்டில் போட்டு வளர்த்தோம். அப்போ தான் ப்ரீட் பண்ணார். அதுக்கு அதுக்கு போட்ட கோழியும் தும்மூரில் போட்டோம், அதுக்கு போட்ட சேவலும் பார்த்தீங்கன்னாக்கா தும்மூரில் போட்டோம். இப்போ ரெண்டுத்துக்குமே போட்டதில் வந்த புள்ள கரெக்டாக அந்த லைனேஜுடைய கலரில் அழகாக வந்துச்சு. அழகாக வந்ததுனால தும்மூர் யாக்கோத்தில் சைஸ் ஒரு பதினஞ்சு சைஸில் நல்லா நச்சுன்னு ஒரு பட்டா. ஓகேவா? அதாவது நமக்கு நச்சுன்னு ஒரு பட்டா, மற்றவங்களுக்கு அதை பார்த்தா தெரியாது எப்படி இருக்குன்ட்டு. இப்போ அந்த பட்டா என்ன ஆச்சுனாக்கா கரெக்டாக எட்டு மாதம் தான் வயசு பார்த்தீங்கன்னா எட்டே மாதம் தான். நம்ம பட்டாங்களை வளர்த்து அதை ஆளாக்கி ரெடியாக்கி ஒரு கூ ஒரு ஸ்டேஜ் ஆகி கூவி ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு அப்புறமா நம்ம அதை ஒரு அதுக்கு அதை விட கொஞ்சம் பெரிய பட்டா, மூத்த பட்டா, உயர்த்தி மூத்த பட்டா மேலே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் தான் பார்த்தோம். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் பார்க்கும்போது நம்ம துமுர் டோக்கர் துமுர் பட்டா என்ன பண்ணுச்சுனாக்கா ஆப்போசிட் பட்டா கூட நல்ல சரிக்கு சமம் பறந்துட்டே வந்து பறக்க பறக்க நம்மால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட், அடுத்தடுத்து பவர், அடுத்து அதாவது ஒரு பத்து கிலோனா பன்னெண்டு கிலோ பதினஞ்சு கிலோ அந்த மாதிரி அதோடைய பவரை கூட்டி கூட்டி வந்து பறந்து கூட்டிகிட்டே வருது. காலை அழகாக அழகாக வந்து மூஞ்சிலையும் தலையிலையும் கழுத்துலையும் அப்படியே அழகாக அடிச்சுட்டே வருது. அப்படி அடிச்சுட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான், அஞ்சு நிமிஷமே கம்மி அதிகம் அதிகம் தான். அதுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அது முடிச்சிடுச்சு. ஆப்போசிட்டு தாங்கலை, சுத்தமாக தாங்கலை. அது அதோடைய அதை பறக்கிற ஸ்டைலு, அதோடைய அடி அடிக்கிற விதம், அதை எய்ம் பண்ணுற டெக்னிக்கு, இது எல்லாமே நம்ம பார்க்கும்போது நமக்கு வீடியோ தான் வருது பார்த்தீங்கன்னா. இப்போ நம்ம எல்லாமே இதை பார்க்கும்போது சரி ஓகே, இது வந்து நமக்கு காலத்துக்கு விடக்கூடிய ஒரு எல்லா அமைப்பு அம்சமும் அட்டகாசமாக இருக்குது. பத்து பொருத்தமும் இல்லை, பத்து பொருத்தமும் பதினோரு பொருத்தமாக பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை முடிவு பண்ணோம். அந்த பட்டாவை வீட்டில் தான் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்போ வந்து இந்த டோர்னமெண்ட்லாம் வந்து இன்னும் கன்ஃபார்ம்லாம் ஆகலை. அப்புறமா திடீர்னு வந்து அந்த டோர்னமெண்ட் வந்து பாண்டிச்சேரியில் இருந்துச்சு. பாண்டிச்சேரியில் டோர்னமெண்ட் வந்து கேன்சல் ஆகி அப்புறமா அது நம்ம வீட்டு பக்கத்தில் காராமணி குப்பம், ஓகேவாங்க. காராமணி குப்பத்துக்கும் நம்ம வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் தான் டிஃப்ரெண்ட். மூணு கிலோமீட்டரில் நம்ம வீடு. அப்படி இருக்கும்போது நமக்கு கொண்டு போகிறதுக்கு ஈஸியாக இருந்தது. அப்போ நான் என்ன பண்ண அப்பாட்ட சொன்னேன், சரி அப்பா இந்த பட்டா வந்து ரெடி பண்ணுங்க, கையில் வைங்க, கையில் வச்சு ரெடி பண்ணி டோர்னமெண்ட்டில் விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம். சொன்ன உடனே சரிப்பா அப்படின்ட்டார். நம்ம அப்பா எப்போவுமே நம்ம வந்து ஒரு வார்த்தை சொல்லிட்டோம்னா அதை அப்படியே கரெக்டாக செய்வார் இல்லைங்களா. அதே மாதிரி அப்பா ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொன்னோன்னா அதை நான் கரெக்டாக செய்வேன். அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு ஒத்துமை. அப்பா மகன் அப்படின்ற ஒரு வித்தியாசத்தை விட ஒரு நட்பாக இருக்கிற மாதிரி இருப்போம் நாங்கள் ரெண்டு பேருமே எப்போவுமே. எங்கள் அப்பா என்னை அடிக்க மாட்டார், திட்ட மாட்டார். இது என்னை வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரிஞ்சு அறிவு வந்து சின்ன வயசுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அப்பா என்னை ஒரு வாட்டி கூட அடிச்சது கூட கிடையாது. புரியுதுங்களா? ஏன்னாக்கா சப்போஸ் நான் நிறைய விஷயம் பண்ணுவேன், நிறைய சட்டை பண்ணுவேன், தப்பு பண்ணுவேன். அப்போ என்னை வந்து கோபமாக வருவார், திட்டுவார், அடிக்கிறதுக்கோசம் இப்படி கை நோங்கிட்டு வருவார். நான் என்ன என்ன பண்ணுவேன், அப்போவே எங்கள் அப்பா பார்த்தோன்னே சிரிப்பு வந்துடும். சிரிப்பு வந்தோடனே எங்கள் அப்பா என் சிரிப்பை பார்த்தோன்னே அவரு சிரிச்சுட்டே போயிடுவார். அந்த அந்த கோவத்தெல்லாம் தூக்கி அப்படியே போட்டு சிரிச்சுட்டு பார்த்தோன்னே சிரிச்சுட்டே போயிடுவார் அவர், போடா அப்படின்ட்டு போயிடுவார். அந்த மாதிரி அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கிறாரு. ஏதாவது கோவப்பட்டு திட்டுவார், ஆனால் அடிக்க மாட்டார். அப்புறம் அப்படியே அப்படி ஏதாச்சும் கோவம் அவரு நம்ம அவர் கோவம் மூட்டினா கூட நம்ம அதை ஏதாச்சும் அட்ஜஸ்ட் பண்ணி சிரிச்சுக்கிட்டு அப்படியே போயிடுவோம் அப்போ பாடிட்டு காமெடி மாதிரி. அந்த மாதிரி அப்பா வந்து நம்ம கூட அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை ஜாலியாக இருப்பார் எப்போவுமே. இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா அப்பா அந்த மாதிரி சரிப்பா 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 அவ்வளோதான், எந்த ஒரு மறுபேச்சுமே கிடையாது. அந்த மாதிரி அப்பா வந்து நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக அந்த அந்த சேவலுக்கு அதுக்கு ஒரு கோழியும் அதுக்கு அந்த சேவலையும் போட்டு கரெக்டாக மேட்ச் பண்ணி பில்ட் பண்ணணும். அதாவது ஹோம் பில்ட் பட்டா வந்து களத்தில் போயிட்டு பந்தயம் செய்து சிறப்பாக அப்படின்னும் போது நமக்கு எவ்வளோ பெருமையான விஷயம். அதனால் அந்த பட்டா என்ன பண்ணால் ஒரு டப்ளூ வீடியோ வந்தோடனே பார்த்துட்டு சரிப்பா இதை வந்து தீனி போட்டுன்னு வாங்க விடுவோம் அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகே, கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் தான் இருக்கும். பத்து நாள் தான் நம்ம அந்த பட்டா கையில் எடுத்து அப்படியே தண்ணி போட்டுட்டு இருப்பார். அப்படியே தீனி கிணி போட்டு கொடுத்துட்டு ரொம்ப ஒன்றும் இல்லை, நார்மலாக தீனி கொடுத்துட்டு ரெடி பண்ணிட்டு வந்தார். ரெடி பண்ணிட்டு வந்தார். ஏன்னா அப்பா கைப்பட பண்ணாருன்னா சுத்தமாக இருக்கும் அப்படின்றது களத்தில் அந்த அந்த பொருள் வந்து நிரூபிச்சிச்சு.
அப்போ அந்த பட்டா வந்து அப்பாவே எடுத்துகிட்டு போகிறாரு. அப்பாவால் வந்து கொஞ்சம் முடியாது, குனிய முடியாது, நிமிர முடியாது. அப்போ அப்பாவுக்கு வந்து கூட வந்து பசங்க வேணும். அப்போ என்ன பண்ண, நம்ம கூட இருக்கிற நம்ம சிஷ்ய பையன் என்ன பண்ண, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டப்புன்னு அவன் வந்து அவன் எடுத்துகிட்டு போய் சேவலை கொண்டு போய் அப்படியே அதுக்கு தகுந்த மாதிரி சேவலை வந்து நல்ல சேவல், சூப்பரான அருமையான சேவல் மேலே வந்து ஜதை பண்ணி விட்டாங்க. நல்லா இருந்தது. ஜதை பண்ண உடனே வந்து அவங்க என்ன நினச்சாங்கனாக்கா, இந்த பட்டா நம்ம ஈஸியாக தட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கணக்கு, நம்மளுடைய கணக்கு நமக்கு தெரியும் இல்லையா? அதனால நம்ம எதுவுமே சொல்லிக்கல. சரி, நம்ம வந்து முன்கூட்டியே பெருமை பீத்தக்கூடாது இல்லையா? எப்பவுமே வந்து காலத்தில் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் சிறப்பான சம்பவம் வந்து நம்ம வந்து சொல்லி பெருமை பீத்திக்கணும். இல்லைனாக்கா வந்து பேசாமல் இருக்கணும். அதனால இப்போ ஜதை போட்டாச்சு. ஜதை போட்டு வந்து தண்ணிக்கு தண்ணிலாம் போட்டு ரெடி பண்ணி களத்துல பறக்க விட்றாங்க. பறக்க விட்டோடனே ஆப்போசிட்டு நல்லா பறக்குது. நல்லா சும்மா சொல்லக்கூடாது, சுத்தமாக பறக்குது, சூப்பராக பறக்குது. நம்ம நம்ம பட்டா பறக்கிறத விட தாண்டி அந்த பட்டா வந்து பறந்துட்டு வருது. நல்ல நல்லா பார்க்கறதுக்கு ரசிக்கிற மாதிரி, அதாவது பார்த்தா இந்த பட்டை தான் வந்து சண்டை போடு, இதை தான் அடிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கணக்கில் வந்து அப்படியே பறந்துக்கிட்டே வருது. பார்க்குறேன் நான், ஆஹா சரி ஓகே. அப்புறம் நம்மால் என்ன பண்ணுவார், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அழகாக அழகாக போய் சைடுக்கு போயிட்டு சைடில் நின்று சண்டை போடும். இப்போ சைடில் நின்று பறக்கிறதுனால என்ன பண்ணிச்சு, அந்த சேவல் சுத்தமாக அவர் அவர் எந்த அளவுக்கு பவர் கூட்டி பறந்தாரோ அதை விட பவர் கூடுதலாக கூட்டி நம்மால் வந்து சார்ஜ் பண்ண ஆரம்பித்தார். சார்ஜ் பண்ண பண்ண என்ன ஆச்சுனாக்கா ஆப்போசிட் வந்து தாங்க முடியல தாங்க முடியல ரொம்ப ரொம்ப நம்மால் வந்து கொஞ்சம் பவர் டேஞ்சராக வந்து பறக்கக்கூடிய வந்து ஒரு விஷயம் வந்து அதுக்கிட்ட இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம கெஸிங் பண்ணி தான் வந்து அந்த பண்டா வந்து களத்துக்கு சரி கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போனது. அதே மாதிரி களத்துக்கு கொண்டு போனோடனே அதே மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாகவே வந்து பறந்துட்டு வந்தது. ஆப்போசிட்டுக்கு இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டஃப்பான ஒரு இது வந்தது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கும்பலில் எல்லாருமே ரசித்து பார்க்குற அளவுக்கு அந்த ஒரு காலம் வந்து பரபரப்பாக போயிட்டு இருந்தது. சரி ரைட்டு ஓகே பறக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே பறந்துட்டே வந்தது. நம்மளால கொஞ்சம் சார்ஜ் பண்ண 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 அவரு கொஞ்சம் குறைய குறைய தண்ணிக்கு வந்துச்சு. தண்ணிக்கு வந்துச்சுங்களா? ஏன்னா இருபது நிமிஷம் தண்ணி, இருபது நிமிஷம் தண்ணி. நம்மால் பட்டா வந்து ஒரே ஒரு டப்ளிங் அஞ்சு நிமிஷத்தை விட கம்மியாக பார்த்தது. ஆப்போசிட் வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு டப்ளிங் நல்லா பழுக்க நொறுக்கி பார்த்துருப்பாங்க போல இருக்குது. நல்ல திறமையான ஒரு சேவலுன்றனால அவங்க வந்து சரி இதை எடுத்துகிட்டு போனால் கன்ஃபார்மாக அடிச்சிடலாம், எந்த சேவலும் நம்மளை வந்து திருப்பி அடிக்க முடியாதுன்ற ஒரு எண்ணத்தில் வந்து அவங்க எடுத்து வந்துருக்காங்க. அப்போ போட்டு பார்க்கும்போது தண்ணிக்கு போயிட்டு வந்தது சேவல் வந்ததுங்களா. வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் மூணு நிமிஷத்தில் நம்ம ஆள் வந்து நல்லா பவராக நம்ம ஆள் வந்து ஒரு டெக்னிக்கான ஒரு விஷயங்கள் வந்து அதுக்கு இருக்குது. ஏன்னா நான் இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டிருந்தேன் அன்றைக்கே, மறுநாள் அன்றைக்கே தெரியல வீடியோ போட்டிருந்தேன். அதோடைய பறக்கிற ஸ்டைலு அதோடைய வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதே மாதிரி யூடியூப்பில் வந்து போட முடியாது. யூடியூப்பில் சும்மா வந்து அந்த களத்தில் பறந்த அன்னைக்கு டேட்டுக்கு அதுக்கு ப்ரைஸ் கொடுத்தது, அந்த ப்ரைஸ் வாங்கின வீடியோ மட்டுமே வந்து போட்டிருந்தேன். ஓகேவா? அப்போது அதை அந்த சண்டையை பார்த்துட்டு நிறைய பேர் அண்ணா கொடுங்கண்ணே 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 கொடுங்கண்ணே. ஏன்னா களத்தில் வந்து நம்ம பேரில் வந்து ஒரு சேவல் பறக்குதுன்னும் போது சேவல் அங்கே பறக்கிறதுலேயே நமக்கு மெசேஜ் இங்கே பறக்குது. அண்ணா அவங்க சேவல் பறக்குதுண்ணே நல்லா இருக்குண்ணே ஆச்சா புச்சான்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய பேர் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க, நம்மளை பார்த்தவங்க, பழகாதவங்க நிறைய பேர் நமக்கு வந்து மெசேஜ். அப்போ நமக்கு வந்து சந்தோஷம், ஆ பரவாயில்ல நம்ம பட்டா நல்லா பறக்குது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தோஷம். அப்போ இந்த பட்டா பறந்துட்டு வந்து கரெக்டாக ஒரு மூணு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆப்போசிட் வந்து தாங்கலை. நம்மால் பறக்க ஒரு ஒரு ஷாட்டுக்கும் ஆப்போசிட் ஒரு மாதிரி பரதநாட்டியம் ஆடி அப்படியே சலைடாகி சரிஞ்சு அந்த மாதிரிலாம் ரொம்ப பேலன்ஸ் பண்ணி நம்ம தாக்கு பிடிச்சி அப்படி பறந்துட்டு வந்து கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் இருக்கும்போது முடியல, தாக்கு பிடிக்க முடியல. அது வந்து எஸ்கேப் ஆயிடுச்சு, ஓடிடுச்சு பட்டா. ஓடிச்சோடனே நமக்கு பந்தயம் பந்தயம் அடித்தோடனே ரொம்ப சந்தோஷம். ஆஹா, அப்பா வந்து கையில் எடுத்து சேவலை களத்துக்கு கொண்டு போய் விட்டு பந்தயம் அடிச்சு அழகாக ஒரு தனி மூணு நிமிஷத்துக்கு பந்தயம் அடிச்சு சேவலை தூக்கி வந்துட்டாருன்னு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அப்பா கூப்பிட்டு ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. ரைட்டு. இருந்தாலும் அந்த அந்த டோர்னமெண்ட் நடத்துகிற ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம ஆளுங்க தான். எல்லாம் நம்ம கூட என் கூட இருக்கிறவங்க, நான் நாங்கள்லாம் ஒன்றா சுற்றிட்டு இருந்தாருங்க. அந்த மாதிரி எல்லாமே நாங்கள்லாம் ஒரே செட்டாக இருந்தனால ஒரு சந்தோஷம். நம்ம நம்ம ஸ்டெச்சில் ஸ்டே அதாவது ஸ்டேஜ்லேயே ஏறி நம்ம கிட்டி நம்ம வீட்டாண்டே நம்ம சேவல் ஒரு ப்ரைஸ் வாங்கினா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி ஆச்சுங்களா. அடுத்து டப்புன்னு அந்த டோர்னமெண்ட் முடிஞ்சது ஒரு பத்து நாள் கூட இருக்காது, உடனே அடுத்த டோர்னமெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்த டோர்னமெண்ட் இங்கே நம்ம அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டருக்குள்ள அது ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஓகேவா? இப்போ அது கிடைச்ச உடனே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அந்த பட்டா அப்படியே கையில் வச்சு ரெடி பண்ணி பாட்டின்ட்டேன். நம்ம மூஞ்சிலாம் பட்டா பட்டையெல்லாம் உரிணும் அப்படின்னா பரவாயில்ல உறிஞ்சிடும் அப்படின்னோடனே அந்த பட்டா வந்து மறுபடியும் சரிப்பான்னு சொல்லிட்டு அப்பா மறுபடியும் அதை அப்படியே அப்படியே வந்து கையில் வச்சு ரெடி பண்ணிட்டு தொடச்சி வச்சு அப்படியே எடுத்து போகிறோம். கழுத்துக்கு எடுத்துட்டு போகும் பார்த்தீங்கன்னா அந்த பட்டை உறிஞ்சி உள்ளுக்குள்ள அந்த வெள்ளை இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு அப்படியே இருக்குது. அதோட தான் எடுத்துகிட்டு போய் வந்து கழுத்தில் பறக்க விட்டோம். பறக்க விட்டோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு நல்ல பட்டா மாட்டிச்சு. நல்ல ஒரு பட்டிக்காலாம் போட்டுக்கிட்டு சைஸு கரெக்டாக மாட்டிச்சு நம்ம ஆளுக்கு. அதுதான் விஷயம். ஏன்னா பதினஞ்சு சைஸ்னும் போது அந்த சைஸுக்கு வந்து கிடைக்காது. அப்போ இது என்ன பண்ணுச்சுனாக்கா கரெக்டாக அந்த சைஸுக்கு மாட்டோன்னே ரொம்ப சந்தோஷம். நம்ம நம்ம கூட இருக்கிற பசங்க எல்லாருமே வந்து அப்படியே நம்ம பட்டா சண்டை பார்க்கணுன்றதுக்கு அப்படியே அப்படியே பயங்கரமாக கொண்டுக்கிறாங்க வெறித்தனமாக. அப்படியே பறக்குறாங்க. பறக்க விட்டோன்னே ஆப்போசிட்டு நல்லாவே பறந்தது. ஸ்டார்டிங்கில் நல்லாவே பறந்தது. நம்மால் திருப்பி பறக்கும்போது அவரால் முடியல. ஏன்னா நம்மால் கொஞ்சம் ஒரு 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 மாதிரியாக நெக்காக வந்து விசேஷமாக பண்ணுவார். அப்போ அவரால் முடியல. முடியாத பட்சத்துக்கு என்ன பண்ணுவோம், அவரும் பறந்து பார்த்தாரு, முடியல. கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு மூணு நாலு செகண்ட் ஆறு செகண்டுக்குள்ளார என்ன பண்ண அவரால் முடியல, எஸ்கேப் பண்ணிட்டார். அவரும் ஓடிட்டார் ஓடிட்டாருங்களா. அப்போ என்னாச்சு, ரெண்டாவது பட்டா, அதாவது வீட்டிலேயே வளர்ந்து பொறிச்சு வளர்த்து எடுத்த ஒரு சொந்த முறையில் வந்த ஒரு பட்டா கரெக்டாக எட்டு மாதம் ஒம்பது மாதம் கூட கிடையாது, எட்டு மாதம் தான் அந்த பட்டா கொண்டு போய் ஒரு பத்து பதினஞ்சு நாள் கையில் வச்சு ஒரு பந்தயம் அடிக்குது. அதே பட்டா மறுபடியும் ஒரு ஏழு நாள் ஏழு நாளுக்குள்ளே பத்து நாள் ஏழு நாளுக்குள்ளே தான் மறுபடியும் என்ன பண்ணுது, அதே பட்டா மறுபடியும் வந்து அஞ்சு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷத்துக்குள்ளே வந்து அடுத்த பந்தயமாக அடிக்குது. அப்போ எவ்வளோ நல்ல பட்டாவாக இருந்திருக்கும், எவ்வளோ நெனு நு நுணுக்கமாக அதை பில்ட் பண்ணியிருந்திருப்பான், எந்த அளவுக்கு நல்லா நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ வந்து நமக்கு அதை நம்ம இங்கே உட்காந்துட்டு நம்ம அதை பார்க்கறதுக்கு முடியல. அப்போ அந்த பேர் அதாவது ஸ்டேஜில் அப்படியே கூப்பிட்றாங்க, கடலூர் தாதாபாய் சேவல் பந்தயம் அடிச்சு ஆடி வெற்றி பெற்றதுன்னு சொல்லிட்டு கூடும்போது அது அந்த வீடியோ நமக்கு பசங்க போகிறாங்க. அதை பார்க்கும்போது நம்ம சந்தோஷம், ஆஹா பரவாயில்ல நம்ம சேவல் காலத்தில் ரெண்டாவது வந்து பதிச்சுன்னு நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, சேவல் கொடுக்குறியா கொடுக்குறியா கொடுக்குறியான்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே காலத்திலே அந்த சேவல் சென்னையிலேருந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருபதாயிரம் தரேன் இருபத்தஞ்சு தரேன், எங்கள் அப்பா ஃபோன் அண்ணா இந்த மாதிரி கேட்குறாப்பா என்ன பண்ணுறான், யாருக்கும் கொடுக்க வேண்டாம் சேவலை, அவன் லட்ச ரூபா கொடுத்தாலும் கொடுக்க வேண்டாம், அப்படியே சேவலை கொண்டு போய் வீட்டில் போச்சு தண்ணி கிண்ணி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி மருந்து மாத்திரை போட்டு வைங்க அப்படின்ட்டு ஆச்சா வச்சுருக்காங்க. என்ன ஆயிடுச்சுனாக்கா கரெக்டாக அந்த களை முடிஞ்சு சேவல்லாம் ஓரளவுக்கு தெளிஞ்சு நல்லா ஒரு அந்த உடம்புலாம் போய் காயம் பார்த்தலாம் ஆறி ஒரு கரெக்டாக ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாரே ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளாரே என்ன ஆயிடுச்சுன்னா சேவல் என்ன ஆச்சுன்னே தெரியல. சாயங்காலம் நல்லா மூடி இருக்கிறாரு. மறுநாள் காலைல பார்த்தா கூண்டில் செத்து போச்சு சேவல். எப்படி இருக்கும் மனசில்? இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து அதை களத்தில் பறக்க விட்டு பேரும் புகழுமா இருக்கும்போது இந்த சேவல் திடீர்னு செத்து போச்சுன்னா எப்படி இருக்கும்? செத்துச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. செத்து போன சேவலை ஒன்றும் பண்ண முடியாது. அப்பா ரொம்ப வருத்தப்பட்டு ரெண்டு நாள் சுத்தமாக சாப்பிடவே இல்லை. அதாவது வீட்டில் ஒரு ஒருத்தவங்க சொ செத்துட்டாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எங்கள் அப்பா என்ன பண்ணிட்டாரு, சாப்பிடவே இல்லை. ஒரே புலம்பல், செத்துச்சுப்பா, இவ்வளோ நல்லா பட்டா, இவ்வளோ பேர் கேட்டாங்க, இவ்வளோ விலைக்கெல்லாம் கேட்டாங்க, நம்ம கொடுக்கல, இருபத்தஞ்சாயிரம் கேட்டாங்க, முப்பதாயிரம் கேட்டாங்க, நம்ம கொடுக்கல, அதனால எல்லாரும் கண்ணும் பட்டுருச்சு, சேவல் செத்துருச்சு. ம் என்ன சொன்னாலும் அவருக்கு மனசு தேற்ற முடியல. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வருத்தப்பட்டார். என்ன பண்ணுறது, போயிடுச்சு, சரி போனால் போதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. சரி போனால் போய் விடுப்பா, வேறு பட்டா சேவலுக்கு போட்டு ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி பட்டா நமக்கு செட் ஆகுமாப்பா, ஒரு நாளைக்கு இப்போ நல்ல பட்டாலாம் வந்திருக்குது, சரி வந்துருப்பா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசை தேற்றி ஏற்றி ரெடி பண்ணி அவர் அப்படியே வந்து அப்படியே செட் பண்ணு. ஆனால் பட்டா செத்து போச்சு. இன்னைக்கு காலையில் கூட ஒருத்தன் ஃபோன் போட்டு, ஆனால் அந்த பட்டா இருக்கானா அப்படின்னா, செத்து போன பட்டா என்ன சொல்ல முடியும், செத்துருச்சுடா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவன் அவன் களத்தில் இருந்து ரெண்டு ரெண்டையுமே பார்த்து அது கூடவே இருந்து முதல் சண்டையிலேருந்து ரெண்டாவது சண்டை வரைக்கும் அதை சரியான சரியான திறன் கேட்டு கேட்டு செத்து போச்சு. அதான் சொன்னாரே, நீ கேட்டதெல்லாம் செத்து போச்சு அப்படின்றான். போயிடுச்சு, அவ்வளோதான். ஏன்னா அவர் நல்ல பொருளை உருவாக்கி அந்த களத்தில் பறக்க விட்டு ஒரு பெரும் புகழுமா இருந்து அந்த ஒரு பொருள் நஷ்டமாயிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்ன்றது அப்பா அன்னைக்கு வந்து அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணார், ரொம்ப ஃபீல் பண்ணார். சாதாரணமாகவே ஏதாச்சும் கோழிகளுக்கு எதுவும் ஆயிடுச்சு இல்லை எதுவும் சீக்கு வந்துடுச்சுனாக்கா இவருக்கு சீக்கு வந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவார், என்ன ஆயிடுச்சு தெரியல அப்படின்னு சொல்றதுக்கு எப்படியாச்சும் மருந்து மாத்திரை போட்டு ரெடி பண்ணி எடுத்துவார். அப்படி இருக்கும்போது இது அப்படியே என்ன சொல்கிறது, அப்பா வந்து களத்துக்குலாம் அவர் சீக்கிரம் போக மாட்டார். சரி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்குது போப்பா அப்படின்னால அவர் வந்து போனார். அவர் கையாலே அப்படியே அழகாக போய் சண்டைலாம் விட்டு எல்லாம் ரெடி பண்ணி வந்ததுக்கப்புறமா போயிடுச்சு. ஒரு பெரிய இழப்புன்னு பார்த்தீங்கன்னா பெரிய இழப்பு. கோழி ஷோக்கில் இந்த மாதிரி ஒரு பட்டா அமையிறதே கஷ்டம். எட்டு மாதத்துக்குள்ளாரையே ரெண்டு டோர்னமெண்ட்டில் களம் பறந்து சீக்கிரமாக சிறப்பாக பந்தயம் செஞ்சுருக்கணும் போது அந்த பட்டாவெல்லாம் வந்து ரொம்ப பத்திரமா எடுத்துக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுவோம், இந்த பட்டா ஹா அடிச்சிட்டுன்னு சொல்லிட்டு அன்றைக்கே காசு ஒரு முப்பதாயிரம் அந்த பட்டா கேட்குறாங்க. நான் வேண்டாம் பாடிட்டேன். அப்போது முப்பதாயிரம் ரூபாய் கேட்டிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அது பறந்துருக்கும், எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருந்திருக்கும், எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்திருக்கும் பாருங்கள். போயிடுச்சு, அவ்வளோதான், என்ன பண்ண முடியும். கஷ்டப்பட்டு வளர்த்து உருவாக்கி ஒரு பட்டாவை ஆளாக்கி பேரும் புகழும் வாங்கி கடைசியில் பட்டா போயிடுச்சு. அதனால் வந்து அந்த பட்டாவுடைய அந்த ஒரு அந்த லாஸ்ட்டாக எடுத்த அந்த வாக்கிங் வீடியோ, அதாவது முதல் களம் பறந்துட்டு வாடியில் போட்டு எடுத்த ஒரு வாக்கிங் வீடியோ மட்டும் இருக்கும். அந்த வீடியோவை இந்த வீடியோவோட போட்டு ஆட் பண்ணுறேன், ஜஸ்ட்டு பாருங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா நல்ல சேவல் கோழிகளை உருவாக்குனா நமக்கு இந்த மாதிரி நல்ல பேரும் புகழும் கூட இருக்க முடியும். என்ன ஒன்று போயிடுச்சு. அதனால் நீங்களும் வந்து ப்ரீடிங் பண்ணும்போது நல்ல சேவல், நல்ல பட்டை, அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கணக்கு கூட்டி கால்குலேஷன் பண்ணி பொட்டைக்கோழி இந்த மாதிரி லைனேஜில் இந்த மாதிரி பறக்கக்கூடிய திறன், சேவல் கோழி இந்த மாதிரி இந்த மாதிரி லைனேஜில் இந்த மாதிரிலாம் பறக்கக்கூடிய திறன், ஓகே இது ரெண்டுத்துக்கும் போட்டோம்னா கரெக்டாக வருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல் கெஸ்ஸிங் பண்ணி அப்புறமா அதை மிஸ்ஸிங் பண்ணி அதுக்கப்புறம் அதோட விடங்களை எடுத்து நம்ம நினச்ச கெஸ்ஸிங்கு கரெக்டாக இருக்கா இல்லை மிஸ்ஸிங் ஆகிட்டான்னு சொல்லிட்டு நம்ம க பார்க்கலாம், கண் கூட பார்க்கலாம். ஏன்னா எப்பவுமே கோழிங்க எல்லாமே வந்து இருக்கும், நிறைய பேர் நிறைய வித விதமாக இருக்கும். இருந்தாலும் நல்ல சேவல் கோழிங்க இருக்கும். அதுலேயும் அதுக்கு அதுக்கு தேவையான அந்த திறன் களத்தில் போனால் அதுக்கு அதுக்கு என்ன தேவையோ அந்த திறன் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து இருக்கணும் முக்கியமாக. ஏன்னாக்கா நம்ம நிறையா ஒரு டப்புனி, ரெண்டு டப்புனி, மூணு டப்புனி, நாலு டப்புனி பார்க்கும்போது டப்னிலெல்லாம் பறக்கும், கலந்து களத்தில் பறக்காது. சிலது டப்னியில் ஒன்றில் ரெண்டில் பறக்கும், சிலது பறக்காது, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த பட்டா ஒரே டப்னி ரெண்டு களம் பாயிண்ட். அப்போ எப்படி எப்படி ஒரு சூப்பரான ஒரு பட்டாவாக இருந்திருக்கும் பார்த்தீங்களா? நல்ல பட்டா இருந்துட்டோம், வேறு ஒன்றும் இல்லை, என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை, வருத்தமான விஷயம் தான். சரி ரைட்டு ஓகே, கோழி ஷோக்கில் இதெல்லாம் நடக்கிறது சாதாரண விஷயம். ஓகே, அடுத்து அதே சேவலுக்கும் அதே அதே பொட்டிக்கும் வந்து போட்டு பீட் பண்ணிக்கலாம். இருந்தாலும் வந்து அந்த பட்டாவுடைய அப்படியே கூடவே பிறந்த ஜோடாலுங்க இருக்குதுங்க. அதே அதாவது ஒரு துமர் பீலால் இருக்குது, துமர் ஜாவால் இருக்குது, கோழிங்களாம் இருக்குதுங்க. இருந்தாலும் இருந்தாலும் அந்த ஒரு பட்டா போனதுக்கப்புறம் மனசு வந்து ரொம்ப ஒரு வருத்தம். ஓகே, பார்க்கலாம். அடுத்து ஏதோ காலத்தில் வந்து அதோட ஜோடல்கள் வந்து நம்ம பறக்க விடுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த வீடியோ போடுவோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏன்னா சில பேர் வந்து கோழிங்க வச்சிருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, நல்ல கோழிங்க வச்சிருக்கிறது தான் ரொம்ப நல்ல விஷயம். அதனால தான் வந்து இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். நான் உங்கள் தாதா.